இந்த மாதிரி அந்த பெட்டை கோழிகளை வந்து பெரிய கூண்டுலேருந்து தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். ஏன் பிரித்து எடுத்திருக்கேன்னா, இது 2 நாளைக்கு ஒருக்க முட்டை போடுது. ஸோ அப்படி முட்டை போடுது. இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அடிக்கடி உட்காருது, ஆனால் முட்டை போட மாட்டேக்கு. இதுக்கு இந்த மாதிரி நெல் இருக்குல்ல, இந்த தனியாக பிரிச்சுட்டு நெல் வந்து ஒரு 2 கைப்பிடி எடுத்தேன். ஸோ முதல்ல ஒரு கைப்பிடி எடுத்துட்டு அந்த கூண்டுக்குள்ளே நான் போடுறேன். ஸோ இப்படி நான் போடுறேன். ஸோ நல்லா கிளியராக போட்டுட்டு தண்ணியும் வச்சுருந்தேன். ஒரு 4 நாள் 5 நாள் இதை வச்சு பார்க்கணுன்னு இருக்கேன். சரிங்களா? ஸோ அப்படி இப்படி பாருங்கள், அந்த நெல் வந்து சாப்பிடுது. ஒரு கைப்பிடி தான் நான் போட்டேன். இப்போ ரெண்டாவது ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டாவது கைப்பிடியை எடுத்து மறுபடியும் அந்த கூண்டில் நான் போடுறேன். ஸோ இப்படி நான் போடுறனால அந்த கொழுப்பு அடைஞ்சிருக்கிற எல்லாமே கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சிரும், கரைஞ்சி வெளியில் வந்துடும். சரிங்களா? ஸோ அப்படி போடுறனால அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அந்த கொழுப்புகள் எதுவுமே அடையாது. ஏன்னா நான் எப்போவுமே சத்தான ஆகாரம் தான் கொடுக்கேன். ஸோ கால்சியம், எல்லா ப்ரோட்டீன்ஸு, புரத சத்து, எல்லா மாவு சத்து, நார் சத்து எல்லாமே இருக்குது. அந்தளவு நான் பார்த்து பார்த்து தான் பண்ணுறேன். நீங்கள் எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கொழுப்பு அடங்கியிருக்கிறத நான் கண்டுபிடிச்சதுனால இப்படி நான் நெல்லை போட்டு அதை தனியாக வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரு 4 டேஸ் இப்போ தண்ணியும் வச்சுருவேன். 2 டேஸ் மட்டும் 2 கைப்படி 2 கைப்படி நெல்லை போட்டு பார்ப்பேன். ஸோ ரெகுலராக முட்டை போட்டுட்டுனா தூக்கி நான் அதில் வச்சுருவேன். சரிங்களா? ஸோ அதனால் நீங்களும் இப்படி பண்ணுங்கள், கொழுப்பு கரைஞ்சிரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.